இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and burqa, இதுதான் நம்ம shop.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு டவுன் ஹால் சென்டர் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு வர்றதுக்கு உண்டான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான ரூட்டு தான். அது அந்த சின்ன வீடியோ அதில் போட்டிருக்கேன், அட்ரஸ் வீடியோ, அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாம். அதுபோக நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லாட்டி சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் வீட்டை விட்டு ஒவ்வொரு இடமா போய் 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 அலைஞ்சாலும் இந்த ரேட்டுக்கு உங்களால் வாங்க முடியாது. நீங்கள் ஒரு பீஸ் இல்லை, ரெண்டு பீஸ் இல்லை, நீங்கள் ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸுக்கு மேலே நான் சேல்ஸ் பண்ணுறேன், ஒரு அஞ்சு பீஸ் ஆறு மேலே ஆறு பீஸ் மேலே நான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன். ஆனால் இப்போ போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ. இதெல்லாம் மேக்ஸிமம் என்னால் கம்மி பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தர ரேட்டு. இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கவே முடியாது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அப்போயே உங்களுக்கு தெரியும் இதோட குவாலிட்டி, இதோட ஸ்டைல் எல்லாமே தெரியும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷனு. டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் பார்க்க போகிறோம். எல்லாமே டிசைனர் சாரிலேருந்து, ஒர்க் சாரிலேருந்து, கிரேப்லேருந்து, ஜார்ஜெட்லேருந்து எல்லாமே ஒரு இரநூத்தி ரூபா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். ஆனால் மூணு சாரி வரையும் நீங்கள் ஷிப்பிங் வந்து வெறும் அறுபது ரூபா மட்டும் தான் போடுவேன். மூணு சாரிக்கு மேலே கொஞ்சம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எண்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். நாலு சாரி அஞ்சு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். மூணு சாரி வரையும் அறுபது ரூபா வரும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணீங்களோ புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். ம் இந்த பாருங்கம்மா, இது வந்து பியூர் கிராக்கல் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதாவது மலாய் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கல் மெட்டீரியல் சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷனில் செம்ம குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காகவும் இருக்கும். நல்லா ஜார்ஜெட் மாதிரி நல்லா ஸ்டஃப் நல்லா இருக்கும். ஷைனிங் லுக்கில் கொடுக்கும். உங்களுக்கு வேர் பண்ண சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் வெயிட் உள்ள குவாலிட்டி. இது சூப்பராக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும். இந்த இது பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் வித் ஸ்டோன் ஒர்க்கோட டிசைனர் சாரி. பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வரும். இதோட டிசைன்ஸ், இந்த குவாலிட்டி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். செம்ம ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. செம யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. சாஃப்டான மெட்டீரியலுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸு. இது குவாலிட்டி வந்து சூப்பரான குவாலிட்டி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேலே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. இது பாருங்கள் டிசைனர் சாரி. இது பாருங்கள், இதெல்லாமே வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் விற்றது. இப்போ எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால அந்த ரேட் தான் நான் போட்டு தரேன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒரு அழகான பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க் கொடுத்து, கிளாஸ் இல்லை ஸ்டோன் ஒர்க்கு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பரான ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே செக்கர் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாமே லைன்ஸ் டிசைன் வரும். ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸ் வரும். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் டூ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். இது பாருங்கள் மலாய் கிரேப். இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகான கலருமா. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல கொழு கொழுன்னு இருக்குமா மெட்டீரியல். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைனாக சொல்லலாம். ரொம்ப நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வெறும் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட டிலே ஆக வேண்டாம். ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாரீ அவைலபிலிட்டி கண்டிப்பாக கிடைக்காது. அது ஷுவராக சொல்லிடுறேன். ஏன்னா நான் போடுற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸு. அதனால் சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஒன்று பாருங்கள், செம அழகான ஒரு கலரு, பியூர் ரெட் கலரு. ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சில்வர் டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஆனால் ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தலை சுற்றிடும். நீங்கள் இந்த சேரீ நீங்கள் வாங்கி நீங்கள் வீட்டில் அந்த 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 கையில் அந்த தொட்டு ஃபீல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இதா இது பாருங்கள், பட்டர் சில்க்குன்னு சொல்லுவாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. கிரேப்லேயே பட்டர் மாதிரி இருக்கும் மெட்டீரியலு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். ஃபுல்லாமே பத்திக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட் தான் போட்டு தரேன். ஆனால் ஆக்சுவல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு, டிசைனர் சாரீ இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ. நாங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இதுவும் அதே ரேட்டு தான், டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இன்றைக்கி வந்து பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி உள்ள டிசைன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறது பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. இந்த இது ஒன்று பாருங்கள், அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்தா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம க்யூட்டான ஒரு டிசைனு. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பூ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் தான் கொடுத்துட்ருக்காங்க. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கெலாம். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ஃபுல் செல்ஃப் டிசைனர். இது இங்கே பாருங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கணும். இது எல்லாமே ஒத்த ஒத்த பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்சு போட்டு தரேன். வேணும் கூட ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஒரு அழகான ஸ்டோன் டைப்பில் உள்ள டிசைனு. இது பாருங்க, பியூர் கிரேப். இது டொக்கோமா டிசைன். இது இங்கே பாருங்க, இது ஒன்று பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் கிரேப்புமா. இது வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். பியூர் கிரேப்பில் உள்ளது. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ரேட்டு தான் போட்டு தரேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நான் இது ஒரு இது ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே டசல்ஸோட பாருங்க, பியூர் ப்ரோசால இந்த இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும். இது பாருங்கள், பியூர் ப்ரோஸால் ஒரு அழகான ஒரு பிளாக் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸாக இருக்கும் டிசைனு. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அது ஷுவராக என்னால் சொல்ல முடியும். இந்த இங்கே பாருங்கள், அதுலேயே ஸ்பார்க்கிள். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணுறதுக்கு பிடிப்ப. அது பியூர் கார்டன் பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பியூர் கார்டன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அந்த ரேஞ்சு நான் விற்றது. ஒரிஜினல் கார்டன் இது, விப்புல் சாரி இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்தா இது பாருங்க, பியூர் ஜார்ஜெட் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்கான சாஃப்ட் மெட்டீரியல் உள்ளது.
வாங்க. சாரி வந்து மாதிரி கலரு காப்பர் சாரி.
இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டிசைனர் சாரி இது, டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆஃபர் சாரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்மள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதா இது ஒன்று பாருங்க. இந்தா மீனா மலிச்சு பண்ணிக்கோ. இதா இது ஒன்று பாருங்க, இது சூப்பராக இருக்கும் டிசைனு.
இது ஒன் நைன்டி ஃபைவ், நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
டூ நைன்ட்டி ஃபைவ்மா உடையில கற்று கற்றுன்னு கத்திட்டு கிடக்கிறேன்.
ஆ, டூ நைன்டி ஃபைவ்.
ஒன் நைன்ட்டி ஃபைவ். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இது ஃபேண்டாஸ்டிக்காக ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ரொம்ப கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல். இல்லை எது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆஃபரில் இருக்குது. ஒவ்வொரு பீஸ் உள்ளது.
அது
எல்லாம் எல்லாம் அந்த ரேட்டு தான்மா. ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குதுமா, அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். அவ்வளோதான் தாங்க இது.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஆமாம், இதான் இது ஒன்று பாருங்கம்மா. அதில் ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது. இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்ட் மெட்டீரியல். எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். சீக்கிரம் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு ஒன் ஹவர்லேயே எல்லாமே புக்கிங் ஆயிரும்.
காப்பர் சாரி
இது ஒரு கலர் பாருங்கம்மா, பியூர் கார்டன் ஸ்டைலில். இது பாருங்க, ஒரு அழகான ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கே தெரியாது, செல்ஃப் டிசைனில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இது அதே ரேட் தான் வரும் உங்களுக்கு. டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்க.
என்ன விலை இது காப்பர் சாரி?
இந்த இது ஒரு டிசைனர் சாரி பாருங்க. பிளாக் யாருக்காவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும் கலரு. எங்கள் பாருங்க எப்படி இருக்கும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு, அதுவும் டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்கு. அதனால கண்டிப்பாக எல்லாத்துக்குமே சான்ஸே இல்லை, கண்டிப்பாக பிடிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இதுதான்
இது ஒரு பேட்டர்ன் பாருங்க.
எல்லோவும்
ஆடினாலும் இப்போ வந்து நான் விற்கிற சாரி எட்நூறுரூவா, தொள்ளாயிரரூவா, ஆயிரரூவா சாரி எல்லாமே அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டுட்டேன். அதனால் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈஸியான டைமு, நல்லா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது ஒன்று இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இத்தாலியன் கிரேப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கிரேப், கொழு கொழுன்னு இருக்கும். இது அதே ரேட் போட்டு தரேன். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், டிஷ்யூ பாருங்கள்.
கிஃப்ட் சாரீஸ்.
நல்ல கிராண்ட் டிஷ்யூ வரும். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பிளெயின் சாரி பார்டர் வந்து மட்டும் இது மாதிரி வரும். இது வந்து thousand two hundred with tissue. இது அதே ரேட் தான் போட்டு தரேன். டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
ஆயிரம் ரூபா.
ஐநூறுரூவாய்க்கா?
ஆறு சாரி வந்து SP colour
Softy stone five hundred.
ம் இல்லைம்மா.
எஸ்பி சில்கில் இருக்கு.
இந்தா இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இந்தா இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு.
ஐநூறுரூவாயில் இல்லைக்கா,
இந்த இந்த துணாக்கு மாந்தம்மா. இந்த இது ஒன்று பாருங்கள்,
ஆயிரம் ரூபாயில பட்டு சாரி.
ஆயிரம் எடு. சரி, இது இதில் டோன் வச்சது
ஆயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் உள்ளது. உங்களுக்கு வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்ச் வருமா. சூப்பராக C sorry two ninety five வரும். எனக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, ரேட் ஜாஸ்தி வித்து வித்து எனக்கு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அது நல்லா தான் இருக்கும்.
இது பாருங்கள், எல்லாம் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் பியூர் லினன் இருக்குது.
ஆயிரம் ரூபா வரும் ஆஃபர் போக.
இந்தா சூப்பராக இருக்கும் டிசைன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு.
இது பெரிய டோன் இல்லையா?
இந்தா
இதை விட பெரிய ஸ்டோன் வராது.
கொஞ்சம் ஸ்டோனு, கொஞ்சம் பூ பெருசாக உள்ள ஸ்டோன்.
இந்தாங்க, இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள், அதையும் காமிச்சிடுறேன். இதில் உள்ள சாரீஸ் இருக்கிறது எல்லாமே காமிச்சிடுறேன். லினனு, அது போக இன்னைக்கு காட்டன் டைப்பும் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன்.
இதே கலர் இது தங்கம். இந்த மாம்பழ கலர் ஒரு கலர் தான் இருக்கா?
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், ப்ரோசா. இது ப்ரோசாவில் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனர் சாரியில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
பாரு பாரு,
இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன், டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான்.
இருக்கா?
இந்தா இது ஒரு ப்ரோசா பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இது கண்ணு வச்ச மாதிரி
இன்றைக்கி ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷனு.
கண்ணு வச்சது ஆயிரம் ரூபா வரும்.
பெருசு.
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
அதே இதுல ஒரு பூ மாதிரி வருது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸு. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இது முந்தானி ஃபுல்லாமே க்ரீன் டைப்பில் வந்துடும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான், எல்லாமே டூ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரமா. அதுவும் ஆஃபரு, அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் வரும். இது தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றது.
அதான் இந்த மாம்பழ கலர் ஒன்று தான் இருக்கா?
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
பாரு, சின்ன இது என்னது? ஜாக்கெட்டா முந்தானியா? முந்தானி.
இந்த இது ஒரு கிரேப் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு.
தௌசண்ட் ரேஞ்சில் ஸ்டோன் வச்ச மாதிரி சாரி, சாஃப்டி ஸ்டோன்
பாருங்க எப்படி இருக்குன்னு டார்க் சார்ட்டில் வரும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தாம்மா. எல்லாமே இப்போ ஆஃபரில் இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம்.
இது என்ன நீமா வரும்?
இந்தா. இது காட்டன், இது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிளெயினு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பபுள்ஸ் டிசைன்ஸ் ஃபுல்லாமே டோட்டலாக உங்களுக்கு வந்துடும். செம சூப்பராக இருக்கும் காட்டனுக்கு. பாருங்கள் பல்லு பாருங்கள், இது பியூர் ஹேண்ட்லூம் காட்டனுமா. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இந்த இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இந்தா கிராண்ட் லுக்கில் இருக்கிற ஒரு சாரீ, இது அதே ரேட்டு போட்டு தரேன். இது வந்து எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றது. நம்ம ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க விடுற மாதிரி தான் இருக்கும், சாதாரண ஆஃபர் இருக்காது எல்லாமே.
துணி எப்படி? துணி எப்படி
இந்த இது பாருங்கள் பியூர் லினனு, இது அதே ரேட்டு தான், டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
தங்கம், இந்த மாம்பழ கலர் ஒன்று தான் இருக்கா?
இது பியூர் லினன் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது ஒரு லினன் பாருங்கள், இது பாருங்கள், இது பியூர் லினன் தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வெறும் இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இந்த இது பாருங்கள், பியூர் ஜார்ஜெட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், செம க்யூட்டாக இருக்கும் சாரி. டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல், நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கும். இது அதே ரேட் போட்டு தரமா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தி உள்ளது. சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான் இப்போ எல்லாமே ஒன்றா உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கொழு கொழு துணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பைப்பிங்கோட விப்புல் சாரியில் எப்படி இருக்கு பாருங்க, கலரு சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே நல்லா சாஃப்ட் டிசைனு, ஃபுல்லாமே பைப்பிங் பார்டரோட வந்துடும். இதுவும் அதே ரேட்டு தான், டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இது என்ன நீமா?
இது ஒரு கலர் பாருங்கள். அதில் ஒரு அஞ்சு கலர் இருக்குது. அந்த அஞ்சு கலரையும் காமிச்சிடுறேன். இந்தா
Thousand three ninety.
இந்தா இது ஒரு கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் சூப்பராக இருக்குமா கலர் எல்லாமே அழகான கலரு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே.
அம்மா எல்லாம் மாந்தம்மா அம்மா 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 எல்லாம் மாந்திக்கிட்டு எழுதுங்க.
எல்லாமே அதே சேம் ரேட்டு தான், டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த அடுத்தது பாருங்கள், இது ஒரு மாடர்ன் பிரிண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான கலரு, ஐ ஒரு சின்ன ஒரு பேட்ச் பார்டரோட வந்துடும். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. நான் கடைசி சாரீ இது. இது பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன்ஸோடு வந்துடும். நல்ல பியூர் ஜார்ஜெட்டு, சிக்ஸ் ஃபிஃப்டி கம்மியாக நீங்கள் வாங்கவே முடியாது. ஃபுல்லாக பைப்பிங்கோட வரும். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அவ்வளோதான் இன்றைக்கி எல்லாம் கலெக்ஷன் தாங்க. லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது, அதையும் போட்டுறேன். நாங்கள் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு.
கம்மி ராஜா.
நான் போடுறத போடுறது. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். லைட் ப்ளூ கலருக்கு ஒரு yellow colour white colour combination கொடுத்துருக்காங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ. டூ நைன்டி சாரி போடு போடு இருக்கா.
சரிங்க. அந்த அம்மா கேட்டுச்சு. ம்.
எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. சூப்பர் சூப்பர் துணிலாம் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த சாரீ உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு பாருங்கள், நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக நிறைய கமெண்ட்ஸ் மேலே கமெண்ட்ஸ் வரும். சூப்பராக இருக்குது சாரீ, திருப்பி போடுங்க போடுங்க. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் உங்களுக்காக திருப்பி போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுடைய உங்கள் ஃபயாஸ்.